ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான recipe தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு அரைச்சி விட்ட சாம்பார் டேஸ்ட் வரணுன்னா இந்த மாதிரி ஒரு சாம்பார் பொடி நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. சும்மா ஒன்றரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும், ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாவே போதும். வாசனை அப்படி இருக்கும் சாம்பாரில். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா நான் எப்பயுமே இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு, இது வந்து பிசிபலாபாத் பண்ணுறோம், சாம்பார் சாதம் பண்ணுறோம், அரிசி பருப்பு சாதம்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் வந்து இது ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல்லலாம் நீங்கள் உங்களுக்கு சாம்பார் வந்து எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஹோட்டல் சாம்பார் ரொம்ப பிடிக்கும். அந்த ஹோட்டல் சாம்பாரோட அந்த பொடி வந்து இந்த மாதிரி தான் அரைப்பாங்க. அதனால் இந்த இந்த மாதிரி பொடி அரைச்சிக்கோங்க. இன்னொரு சாம்பார் பொடி அரைக்கிறாங்க, அது வந்து ரொம்ப மைய மிஷினில் குத்து அரைச்சி வச்சுப்பாங்க, அது மட்டுமே போடுவாங்க. அந்த மாதிரி நான் அரைக்கல. இது வந்து இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிகினர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சுக்கு மேலே ஒரு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை அரை ஸ்பூன் வெந்தயம், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, பெருங்காயம். இதுதான் நான் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் கிழங்கு இருந்ததுன்னா சின்னதாக போட்டுக்கலாம், இல்லைன்னா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், அது அப்புறமா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியாவை கொஞ்சம் லைட்டாக அப்படி முதல்ல வறுத்துட்டு மொத்தத்தையுமே ஒன்று ஒன்று ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாதுங்க. தனியாவோட வாசனை அப்படியே வரணும். அந்த சீரகம் வாசனையும் தனியா வாசனையும் அப்படியே வெளியில் வரும். வர டைமில் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா போதும். ரொம்ப செவக்க இப்படி இப்படி போட்டு நல்லா வறுக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம் நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, நிறைய பேர் வெந்தயம் போடுவாங்களான்னு தெரியல, சும்மா போடலாம். ஒரு கால் ஸ்பூன் கிட்ட போட்டிங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வருங்க. மிதமான சூட்டில் வச்சு வறுத்துட்டே இருங்க. அந்த தனியாவோட வாசனையும் அந்த சீரகம் வாசனை, மிளகு வாசனை எல்லாம் ஒரு மசாலா வாசனை அப்படியே வரும். வர பார்த்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. நல்லா பொடி பண்ணணும் மிக்சி ஜார்லேயே நல்லா. இது கொஞ்சம் கொர கொரன்னு வரா மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பவுடர் வேணும்னா நீங்கள் நல்லா பவுடர் அரைச்சிக்கோங்க. நான் எப்பயுமே கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி, கொர கொரன்னு மீன்ஸ் என்ன, ரொம்ப அதுக்குன்னு கொர கொரன்னு கிடையாது, ஓரளவுக்கு திரிச்சா மாதிரி வச்சுப்பேன். ஏன்னா அது நல்லாயிருக்கும் சாம்பாரில் பார்த்தீங்கன்னா. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த ஃப்ளேவர் பிடிக்கும். இது நல்லா பெருங்காய பொடி நம்ம நல்லா ஒரு கா ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு மே அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது சூப்பரான ஒரு சாம்பார் மசாலா ரெடி. இது வந்து நீங்கள் ஒரு பிசிபலாபாத் பண்ணுறீங்க, காய் வெஜிடபிள் எல்லாத்தையும் குக்கரில் போட்டு பண்ணி வேக வச்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நீங்கள் அப்படி தாளி போட்டிங்கன்னா அது அது அவ்வளோ பிசிபலாபாத் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து நிறைய விஷயங்களுக்கு இந்த பவுடர் நல்லாயிருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி பருப்பு சாதத்துக்கு போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும்.
சாரி, அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் இப்படி தான் அரைக்கிறது சாம்பார் பொடி. இது வந்து அரைச்சி விட்ட சாம்பார்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அது அந்த டேஸ்ட்டை வந்து அப்படியே அழகாக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சாம்பார் பொடியை மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ அரைச்சிக்கலாம். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை செம்ம ஃப்ளேவராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க.